மக்களைக் கொல்லலாம், ஆனால் ஹமாஸை வெல்ல முடியாது.
என்னங்க, நல்லா இருக்கிறீங்களா? சுட சுட நியூஸ் கேட்கலான்னு ஆவலா வந்திருப்பீங்க. வாங்க கேட்டுறலாம்.
Israel இன் தரைப்படை ஆக்கிரமிப்பு Gaza வில் இலக்குகளை அடையாது என்று இஸ்ரேலிய ஊடகம் தெரிவித்துள்ளது. Israel Gaza வில் செய்து வருகின்ற அழிவு வேலைகளால் எந்த பயனும் ஏற்படாது. இவ்வளவு பேரழிவுகளை Israel Gaza வில் நிகழ்த்திய பின்னும் அதனால் எந்த இலக்கும் அடைய முடியவில்லை. அதாவது ஹமாஸை வெற்றி பெற முடியவில்லை, பினாய கைதிகளையும் மீட்க முடியவில்லை. மேலும் இனியும் இந்த முயற்சி பலன் தர வாய்ப்பில்லை என்று தெரிவித்துள்ளது. ஞாயிற்றுக்கிழமை பல இஸ்ரேலிய ஊடக அறிக்கைகள் Gaza மீதான தற்போதைய போரில் Israel இன் நோக்கங்களை அடைய தரைவழி படையெடுப்பு மட்டும் போதாது என்று எச்சரித்தது. சில வாரங்கள் நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படும் நடவடிக்கைக்கான குறிப்பிட்ட காலக்கெடு பாலஸ்தீனிய எதிர்ப்பை தோற்கடிப்பது அல்லது சிறைபிடிக்கப்பட்டவர்களை விடுவிப்பது போன்ற குறிப்பிடத்தக்க சாதனைகளை விளைவிக்கும் என்று எதிர்பார்ப்பு வெற்றி பெறவில்லை. வெளியுறவு மற்றும் பாதுகாப்பு குழுவின் முன்னாள் தலைவர் ஆஃபர் ஷெலாஹ் டெல் அவிவ் பல்கலைக்கழகத்தின் தேசிய பாதுகாப்பு ஆய்வுகள் இணையதளத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளின் IOF மூன்றாம் கட்டப்போருக்கான இராணுவ நிலைப்பாட்டிலிருந்து மாற்றத்தை பரிந்துரைத்து எழுதியுள்ளார். இந்த மாற்றமானது Gaza பகுதியின் வடக்குப் பகுதியின் கட்டுப்பாட்டை பெறுதல் என்ற நிலைப்பாட்டை கைவிடுதல், தரைப்படைகளை திரும்பப் பெறும்போது தெற்குப் பகுதியில் வான்வழித் தாக்குதல்களை நடத்துதல் என்னும் திட்டத்தை கைவிடுதல் மற்றும் பிலடெல்பி காரிடார் என்று அழைக்கப்படுவதை மூடுவது என்னும் நிலைப்பாட்டை கைவிடுதல் ஆகியவை இதில் அடங்கும். தற்போது போர் நிறுத்தத்திற்கான முன்மொழியப்பட்ட வரையறைகளை தாண்டி செல்வதால் இவை அனைத்தும் நிறுத்தப்பட வேண்டியது அவசியமாக கருதப்படுகிறது. மேலும் தற்போதைய சண்டை கட்டமைப்பை பேணுவது வரும் வாரங்களில் நிலைமையில் கணிசமான மாற்றங்களை கொண்டுவராது என்பதை ஷெலா அடிக்கோடிட்டுக் காட்டினார். ஹமாஸை அழிப்பது, கைதிகளை மீட்பது ஆகிய செயல்கள் அறிவுபூர்வமாக இல்லாமல் உணர்ச்சி பூர்வமாக அவசரகதியில் எடுக்கப்பட்டுள்ளது என்றும் அவர் சுட்டிக்காட்டுகிறார். சமீபத்திய பகுப்பாய்வில் தி எகனாமிஸ்ட் Israel தனது தாக்குதலை திரும்பப் பெறுவதைத் தவிர வேறு வழியில்லை என்று வாதிடுகிறது. அதன் முக்கிய நட்பு நாடான மற்றும் ஆயுதங்கள் வழங்குபவரான அமெரிக்கா ஃபயர்பவரை குறைக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறது.
ஆக்கிரமிப்பின் மிகவும் தீவிரமான கட்டம் அதன் முடிவை நெருங்கும் போது பாலஸ்தீனிய எதிர்ப்பு சிதைந்து வருவதை குடியேற்றவாசிகளுக்கு உணர்த்துவதை Israel நோக்கமாக கொண்டுள்ளது என்று அறிக்கை மேலும் கூறியது. இருப்பினும் தி எகனாமிஸ்ட் இந்த விவரிப்பு இஸ்ரேலிய குடியேற்றக்காரர்களால் எதிர்பார்க்கப்படும் வெற்றியும் பாதுகாப்பும் அடையப்படவில்லை என்று தெரிவிக்கிறது. Hamas இயக்கத்தின் ஆயிரக்கணக்கான வீரர்கள் இன்னும் சுரங்கப்பாதைகளை பயன்படுத்தி எதிர் தாக்குதல்களை நிலைநிறுத்திக் கொண்டிருப்பதை எடுத்துக்காட்டும் இதழ், பாலஸ்தீனிய எதிர்ப்பு இயக்கமான ஹமாஸின் தலைமையை அகற்றுவதிலோ அல்லது அதன் உள்கட்டமைப்பை அகற்றுவதிலோ Israel வெற்றி பெறவில்லை என்று கூறுகிறது.
உலகின் பல்வேறு பகுதிகளில் பல்வேறு நிகழ்வுகள் நடந்து கொண்டே இருக்கின்றன. அவற்றில் சிறந்ததை தேர்ந்தெடுத்து சுடச்சுட உலகச் செய்திகளின் தொகுப்பாக உங்களுக்கு அளிப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பட்டனை தட்டிவிடுங்கள், காமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள், நண்பர்களுக்கும் பகிருங்கள். நன்றி.